ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா அன்ன அபிஷேகம்னா என்ன, அன்ன அபிஷேகம் நடத்துவது ஏன் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
அன்ன அபிஷேகம் என்றால் என்ன? அன்ன அபிஷேகம் நடத்துவது ஏன்?
கல்லினுள் தேரை முதல் கருப்பை உயிர் வரை எண்ணாயிரம் கோடி உயிர்களுக்கு உணவளிப்பவன் ஈசன். அதனை நினைவு கூர்ந்து நன்றி செலுத்தும் விதமாக ஆண்டுதோறும் ஐப்பசி மாத பௌர்ணமி நாளில் எல்லா சிவனாலயங்களிலும் அன்னாபிஷேகம் நடத்தப்படுகிறது. சிவலிங்கத்தை அன்னத்தினால் முழுமையாக மூடி ஆராதனைகள் செய்வதையே அன்னாபிஷேகம் என்கிறோம்.
அதை ஏன் ஐப்பசி மாதம் பௌர்ணமியில் செய்ய வேண்டும்? மற்ற மாதங்களில் செய்யலாமே.
ஐப்பசி மாத பௌர்ணமிக்கு ஒரு சிறப்புண்டு. அன்றுதான் சந்திரன் தனது சாபம் முழுமையாக தீர்ந்து பதினாறு கலைகளுடன் முழு பொலிவுடன் திகழ்கிறான்.
அது என்ன சாபம்?
தெரிந்த கதைதான். சந்திரன் அஸ்வினி முதல் ரேவதி வரையிலான தனது நட்சத்திர மனைவியருள் ரோகிணியிடம் மட்டும் தனி அன்பு செலுத்தி மற்றவர்களிடம் பாரபட்சம் காட்டியதால் மாமனார் தட்சனால் உடல் தேயட்டும் என்று சாபம். சந்திரனுக்கு ஒவ்வொரு கலையாக தேய ஆரம்பித்தது. அவன் மிகவும் வருந்தி கெஞ்சவே திங்களூரில் சிவனை பூஜித்தால் சாப விமோச்சனம் கிடைக்கும் என்றார் தட்சன். உடனே அவன் திங்களூர் வந்து சிவனை நோக்கி தவம் செய்ய துவங்கினான். அவன் மேனியின் ஒளி நாளுக்கு நாள் மங்கத் துவங்கியது. மூன்றே மூன்று கலைகள் மிச்சமிருக்கும் பொழுது சிவனார் அவன் பால் மனமிறங்கி அந்த பிறையை தனது தலையில் அணிந்து கொண்டார். கொடுத்த வாக்கை மீறிய அவனுக்கு பதினாறு கலைகளும் கிடைக்க பெற்றாலும் முழு பொலிவும் வருடத்தின் ஒரு நாள், அதாவது ஐப்பசி பௌர்ணமி அன்று மட்டுமே கிடைக்கும். அது மட்டுமல்ல, அவனது ஒளி தினமும் தேயும், முழுவதும் மறைந்து பின் படிப்படியாக வளரும். இது எப்பொழுதும் நடக்கும், ஒரு சுழற்சியாக இருக்கும் என்று அருளி செய்தார் விடைவாகனார். திங்கள் முடிசூடியவருக்கு மதி முழுமையான ஒளியுடன் இருக்கும் நாளில் சிறப்பு வழிபாடு செய்வதுதானே சிறப்பு. ஆன்மீக ரீதியாக மட்டுமின்றி அறிவியல் ரீதியாகவும் இதற்கு ஆதாரம் இருக்கிறது. அக்டோபர் ஐப்பசி மாதத்தில் தான் நிலவு பூமிக்கு மிக அருகில் வந்து தனது முழு ஒளியையும் பூமியை நோக்கி வீசுகிறது என்கிறது வானவியல். நவகிரகங்களின் சந்திரனுக்கு உரிய தானியம் அரிசி. இதை உணர்ந்த நமது ரிஷிகள் அந்த மாதத்தில் அன்ன அபிஷேகம் செய்வது சிறப்பு என கண்டறிந்து அதனை நடைமுறைப்படுத்தினார்கள். ஐப்பசி பௌர்ணமி நாளன்று அனைத்து சிவனாலயங்களிலும் அன்னாபிஷேகம் எனப்படும் சிறப்பு வழிபாடு லிங்கமூர்த்திக்கு நடத்தப்படுகிறது. அனைத்து உயிர்களுக்கும் அன்னமான உணவை அளித்து பாதுகாக்கும் சிவபெருமானுக்கு சுத்தமான சமைக்கப்பட்ட சாதத்தால் இறைவனை அலங்கரிப்பது இதன் சிறப்பு அம்சமாகும்.
அன்னம் பரபிரம்மம் என்பர். உணவை இறைவனாக பார்க்கிறது ஆன்மீகம். உடலை வளர்ப்பதுடன் உள்ளத்தையும் வளர்ப்பது அன்னம்தான். இதனால்தான் ஐப்பசி பௌர்ணமி அன்று சிவன் ஆலயங்களில் அன்னாபிஷேகம் நடத்தப்படுகிறது. பிரசாதத்தை பிர பிளஸ் சாதம் என சொல்ல வேண்டும். சாதம் என்றால் சாதாரண உணவு, பிர என்றால் கடவுள். அதுவே கடவுளுக்கு படைக்கப்பட்டுவிட்டால் அதிலுள்ள தோஷங்கள் விலகி பிரசாதமாகிவிடுகிறது. இதனால்தான் சிவனுக்கு அன்னாபிஷேகம் நடத்தி உணவளித்தனர். முனிவர் ஒருவர் ஒரு தேசத்தின் ராஜாவை சந்தித்தார். அவரை வரவேற்ற அவன் தனி அறையில் தங்க வைத்து சகல வசதிகளையும் செய்து கொடுத்து சாப்பிட்டு விட்டு போகும்படி கட்டாயப்படுத்தினான். முனிவர் மறுத்தார். இருப்பினும் நியமத்துடன் சமைத்து போடுவதாக வாக்களித்து சமையலுக்கும் தனி ஆட்களை ஏற்பாடு செய்தான். முனிவரும் சாப்பிட்டார். பல வகை உணவுகளால் வயிறு மந்தமாயிற்று. தூக்கம் வந்தது. சற்று நேரம் தூங்கி பின் விழித்ததும் கண் எதிரே இருந்த சுவரில் ஒரு முத்து மாலை தொங்கியதை பார்த்தார். உள்ளே சென்ற உணவின் தாக்கமோ என்னவோ, அதை எடுத்து வைத்து கொண்டால் என்னவென்று முனிவருக்கு தோன்றியது. அதை எடுத்து தன் வஸ்திரத்தில் முடிந்து வைத்து கொண்டார். சற்று நேரம் கழித்து ராஜாவிடம் விடைபெற்று தன் ஆசிரமத்திற்கு போய்விட்டார். அவர் சென்ற பிறகுதான் மாலை காணாமல் போன விஷயம் வெளிப்பட்டது. அதிகாரிகள் விசாரணையை ஆரம்பித்தனர். அந்த அறைக்கு வந்து போன அப்பாவிகளுக்கெல்லாம் உதை விழுந்தது. ஆனால் அவர்களோ ஒரே அடியாக மறுத்தனர். முனிவர் மீது சந்தேகம் என்ற சிந்தனை கூட யாருக்கும் வரவில்லை. அவர் முற்றும் துறந்தவர் என்பதில் எல்லோருக்கும் முழு நம்பிக்கை. அன்றிரவு முனிவருக்கு வயிறு கடமுடா என்றது. கடும் பேதி. வயிறு குறைய குறைய மனசும் பழைய நிலைக்கு வந்துவிட்டது. அவசரப்பட்டு தப்பு செய்து விட்டோமே, விசாரணையில் அப்பாவிகளுக்கெல்லாம் அடி வாங்கியிருப்பாரே, என்ன நடந்தாலும் பரவாயில்லை, ராஜாவிடம் இதை ஒப்படைத்து கொடுக்கின்ற தண்டனையை பெற்றுக்கொள்வோம் என்று சென்றார். ராஜாவிடம் உண்மையை சொல்லி மாலையை ஒப்படைத்தார். யாரோ ஒருவன் இதை திருடி உங்களிடம் ஒப்படைத்திருக்கிறான். அவனை காப்பாற்ற நீங்கள் திருடியது போல் நாடகமாடுகிறீர்கள். இதை கேட்கவே மனம் சகிக்கவில்லை என்றார் ராஜா. அவ்வளவு நம்பிக்கை. முனிவரோ தன் கருத்தில் விடாப்பிடியாய் நின்றார். ராஜா அவரிடம், நீங்கள் சொல்வது உண்மையாயினும் அதற்கு ஒரு காரணம் இருந்திருக்க வேண்டுமே, அதை பற்றி ஏதாவது உங்கள் பேரறிவுக்கு புலப்படுகிறதா என கேட்டான். மன்னா, நேற்றைய உணவை சமைத்தது யார்? அதற்கு பயன்படுத்திய பொருட்கள் எந்த வழியில் வந்தன என சொல் என்றார். சுவாமி, திருடன் ஒருவன் ஒரு அரிசி கடையை உடைத்து மூட்டையை தூக்கிச் சென்றபொழுது பறிமுதல் செய்த அரிசி அது. அரிசிக்குரியவர் உரிய ஆவணம் தராததால் அரண்மனை கிடங்கில் சேர்க்கப்பட்டது.
பார்த்தாயா, திருட்டு அரிசியை சாப்பிட்டதால் திருட்டு புத்தி வந்துள்ளது என்றார் முனிவர். அப்படியே இருந்தாலும் கூட அப்படி ஒரு அரிசியை சமைக்க காரணமான நான் தான் குற்றவாளி என்றார் ராஜா. முனிவரை அனுப்பிவிட்டான். உணவு பயிரிடும் விதம், பயிரிடுபவர், சமைப்பவர் இவற்றை பொறுத்தே சாப்பாட்டின் தரம் அமையும். அதை சாப்பிடும் பொழுது அந்த குணநலன்கள் மனிதனை தாக்கும். அதனால்தான் இறைவனுக்கு படைத்து பிரசாதமாக சாப்பிடுகிறோம். பயிரிடும் போதும் சமைக்கும் பொழுதும் சாப்பிடும் போதும் நல்லதையே சிந்தித்தால் நாம் உண்ணும் உணவே பிரசாதமாகிவிடும்.
அன்ன அபிஷேகத்தின் சிறப்புகளை பற்றி சொல்லுங்கள்.
அம்பிகை பாகன் சதா அபிஷேக பிரியர். அதனால் அவருக்கு பதினோரு வகையான பொருட்களால் அபிஷேகம் செய்வது வழக்கம். அவை தூய நீர், பசும்பால், இளநீர், கருப்பஞ்சாறு, சந்தனம், விபூதி, தயிர், பஞ்சாமிர்தம், மாப்பொடி, மஞ்சள், அன்னம் ஆகியன. இவற்றுள் மிக சிறப்பானது அன்னாபிஷேகமே. அன்னம் பிராணன் என்றும் அகமன்னம் எனவும் வேதங்கள் போற்றுகின்றன. ஒருவன் எத்தகைய உணவு உண்கிறானோ அதை பொறுத்தே அவனது மனம் இருக்கும் என்கின்றன நமது உபநிடதங்கள். இத்தகைய சிறப்பு வாய்ந்த அன்னத்தை கொஞ்சம் கூட வீணாக்கலாகாது என்பதை உணர்த்தவும் அன்னத்தின் தெய்வீக தன்மையை எடுத்து காட்டவுமே அன்னாபிஷேகம் செய்யப்படுகிறது. அது மட்டுமல்ல, நமது பேரண்டம் நிலம், நீர், ஆகாயம், காற்று, நெருப்பு என்னும் பஞ்சபூதங்களால் ஆனது. அன்னம் என்பது பஞ்சபூதங்களின் சேர்க்கையால் உண்டாவது. நிலத்தில் விழும் நெல் ஆகாயத்திலிருந்து பெய்யும் மழைநீரின் உதவியால் வளர்ந்து காற்றினால் கதிர் பிடித்து சூரியனின் வெப்பத்தீயினால் பால் இறுகி விளைச்சலை தருகிறது. காற்றின் உதவியுடன் கதிரடித்து எடுக்கப்படும் நெல் உமி நீக்கப்பட்டு அரிசியான பின் மண்ணால் ஆன பானையில் நீரில் நீரில் இடப்பட்டு காற்றின் துணையால் எரியும் நெருப்பில் வெந்து அன்னமாகி ஆகாயத்தின் கீழுள்ள அனைத்து உயிர்களுக்கும் உணவாகிறது. அந்த அன்னத்தினால் செய்யப்படுவதால் தான் அன்ன அபிஷேகம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக போற்றப்படுகிறது. அன்ன அபிஷேகம் செய்யும் முறை. ஐப்பசி மாத முழு நிலவு நாளில் ஐந்து வகை பொருட்களால் இறைவனுக்கு அபிஷேகம் செய்து பின்னர் நன்கு வடித்து ஆற வைத்த அன்னத்தை கொண்டு அன்னாபிஷேகம் செய்யப்படும். சமீப காலமாக அன்ன அபிஷேகத்தின் பொழுது அப்பம், வடை உள்ளிட்ட பலகாரங்களையும் காய்கறி, கனி வகைகளையும் கொண்டு அலங்காரம் செய்வது வழக்கமாயிருக்கிறது. சிவலிங்க திருமேனியின் மேலிருந்து அன்னத்தை வைத்து கொண்டே வருவார்கள். சிவலிங்கத்தை மூன்று பகுதிகளாக பிரிக்கிறார்கள். கீழ்ப்பகுதி பிரம்ம பாகம், நடுப்பகுதி விஷ்ணு பாகம், இதுவே ஆவுடை. மேற்பகுதி பானம் சிவபாகம். அன்ன அபிஷேகம் சிவலிங்க திருமேனியின் எல்லா பாகங்களுக்குமான முழுமையாகவே செய்யப்படும்.
இந்த அபிஷேகம் மட்டுமே இரண்டு நாழிகை நேரம், அதாவது கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் அப்படியே வைக்கப்பட்டிருக்கும். அந்த சமயத்தில் யாஜூர் வேத பாராயணமும் ருத்ரம், சமகம் போன்ற மந்திரங்களின் பாராயணமும் நடைபெறும். நாழிகை நேரம் முடிந்தவுடன் அன்னத்தை அகற்றி விடுவார்கள். பின்னர் மீதமிருக்கும் ஐந்து வகை பொருட்கள் கொண்டு அபிஷேகம் நடைபெறும். லிங்கத்தின் ஆவுடையிலும் பானத்தின் மீதும் சாத்தப்பட்ட அன்னம் மிகவும் கதிர்வீச்சுடன் இருக்கும். எனவே அதனை எவரும் உண்ணாமல் அப்படியே எடுத்துச் சென்று கோயில் குளத்திலோ இல்லை ஆற்றிலோ கொண்டு கரைப்பார்கள். நீர்வாழ் உயிரினங்களுக்கு உணவு. நமது இந்து மதம் எப்பொழுதும் மனிதனை மட்டுமே முன்னிறுத்தி எதையும் இறைவனிடம் வேண்டுவதில்லை. எல்லா உயிரினங்களும் வாழ வேண்டும். அவ்வாறு வாழ்ந்தால்தான் மனிதனுக்கு தேவையான உணவு தடையின்றி கிடைக்கும் என்பதை இயற்கையின் சமன்பாட்டு விதியை நன்கு அறிந்திருந்தனர் நம் முன்னோர்கள். அதனால்தான் அன்ன அபிஷேக பிரசாதம் நீரில் வாழும் புழு பூச்சிகள், மீன்கள், மற்ற நீர்வாழ் உயிரினங்கள் எல்லாமும் பெற வேண்டும் என்ற உயரிய நோக்கம் கொண்டு நீரில் கரைக்கப்படுகிறது. நல்ல அதிர்வுகளும் உடலுக்கு தேவையான கதிர்வீச்சுகளும் நிறைந்திருக்கும் பிரம்ம பாகத்தில் சாத்தப்பட்ட அன்னம் மனிதர்களுக்கே அளிக்கப்படுகிறது. ஏனெனில் அவற்றை தாங்க சிறு உயிர்களால் முடியாது என்ற ஜீவகாருண்யமே காரணம். பக்தர்களுக்கு பிரசாதமாக விநியோகிக்கப்படும் அன்னத்தில் சில கோயில்களில் தயிர் சேர்த்து கொடுக்கப்படுகிறது. இந்த பிரசாதத்தை உண்டால் நோய் நொடிகள் வராது, குழந்தை பாக்கியம் கிட்டும் என்பது ஐதீகம். சோற்றுக்குள் சொக்கன், சோறுதான் சொக்கநாதர், சோறு கண்ட இடம் சொர்க்கம் என்று இன்றும் மக்கள் சொல்வதுண்டு. நாம் உண்ணும் அன்னமே ஆண்டவன், அவனே இதில் இருக்கிறான், நமக்கு படி அளப்பவன். சிவலிங்கத்தின் மீது வடித்த சாதத்தை அப்பி வைத்து பலவித காய்கனிகள் எல்லாம் அலங்காரம் செய்து வைப்பார்கள். ருத்ரம் சபாகம் பாராயணம் செய்த பின் தீபாராதனை காட்டுவார்கள். சிவலிங்கத்தின் மீது மேல் பகுதியில் மனிதனால் தாங்க முடியாத அதிர்வுகள் அதிகம் இருக்கும் என்று கருதுவதால் அதை பிரித்து குளத்தில் மீன்களும் பட்சிகளும் பசுவும் கொடுத்த பின் எஞ்சிய அடிபாகம் சோறு மனிதன் தாங்கவல்ல அதிர்வுகளை பெற்றுள்ளதால் அதைதான் நமக்கு பிரசாதமாக விநியோகம் செய்வார்கள் என்பது ஐதீகம். ஈசனை அன்னாபிஷேகத்தில் வழிபட்டால் உணவுக்கு குறையின்றி படியளப்பான். நேரில் தரிசிக்க முடியாதவர்கள் அன்னாபிஷேக ஈசனை மனதில் எண்ணிக்கொள்ளுங்கள். ஈசனுக்கே படியளந்த அன்னபூரணியின் ஆசிகள் கிட்டும். ராஜராஜ சோழன் தஞ்சை பெரிய கோயிலை கட்டிய போது அன்னாபிஷேகத்தை தொடங்கி வைத்தான் என்பது கல்வெட்டில் உள்ளது. சமையல் ஒரு தவம். சமையல் செய்பவரை தவ சுப்பிள்ளை என்று சொல்வார்கள். மனதை ஒருநிலைப்படுத்தி சமையல் செய்வதால் தான் சமையல் தவமாகிறது. இதன் காரணமாகவே அன்னாபிஷேகம் போன்ற விழாக்களை முன்னோர்கள் ஏற்படுத்தினார்கள்.
அன்ன அபிஷேக திருநாளில் மட்டுமல்ல, என்றுமே நல்ல எண்ணங்களுடன் சமையுங்கள். ஆரோக்கிய வாழ்வை பெறுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.
ஓம் நமச்சிவாய.